ஸ்கிரிப்டே இல்லாம டைரக்ட் பண்றதுதான் மணிவண்ணன். பல படங்கள்ல வெற்றி பெற்றிருக்காரு. நீங்க குறு காணொலிகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா இப்ப கவிதை பத்தி அன்போடு நட்போடு விமர்சிக்கிற இந்த யாழிசை மணிவண்ணன் பேசுனதெல்லாம் ஸ்கிரிப்டா தான் மாறும் கவிஞர்களுக்கு. ஆக கோலங்களை மாற்றச் சொல்லவும் அதில் பானங்களை ஊற்றச் சொல்லவும் யாழிசை அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். கவிதைகளை பற்றிய ஒரு நட்பான பார்வைன்னு சொல்லலாம். இங்க எழுதி ஒரு 8 பேர் கவிதை எழுதியிருக்கீங்க இந்த மாதத்துக்கு. தொடர்ந்து எல்லாரும் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மாநில யாழிசையினுடைய பார்வை.
அனைவருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மாசம் மாசம் பேசுறேனே, அப்புறம் ஏன் ராஜாதி ராஜ ராஜமார்த்தாண்டன் அதெல்லாம் தேவைப்பட்டேன்? எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம் தானே. சரி, ஓகே. மலையில் ஏறும்போது மருளவும் மலரில் ஊறும்போது மயங்கவும் தெரியாத எறும்பிற்கு திறந்திருக்கிறது எல்லா திசைகளிலும் பாதைகள். கவிஞர் கா. மோகனந்தனோட ஒரு கவிதை இது. அவருக்கு இன்றைய பிறந்த நாள். இந்த தடவை என்னன்னா கவிதை 8 கவிதைகள் தான் வந்திருக்குது. போன தடவை 11 கவிதைகள் வந்த ஞாபகம் இருக்குது. இந்த தடவை ரொம்ப குறைந்து விட்டது. அந்த அளவுக்கு ஒன்றும் நான் நிறைய கவிதைகள் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப யாரையும் காயப்படுத்துற மாதிரி பேசலன்னு நினைக்கிறேன். அப்போ சரி, ஓகே, முதல் கவிதைக்கு போவோம். ஓ, கவிதை வந்து இங்கே இருக்குதுல்ல. சரி, அப்படியே பார்த்து கவிதை நீங்கள் அப்படியே படித்து பார்த்துக்கங்க. நான் எல்லா வரியும் சொல்ல போகிறதில்ல. எனக்கு எந்த வரியிலலாம் கருத்து இருக்குதோ அந்த வரியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கங்க. அந்த 4வது வரி வந்து ஒலிகளின் வலி தாங்காமல் அப்படின்னு ஒரு வரி இருக்குது. இது வந்து புத்தகம் பற்றின தலைப்பு வந்து புத்தகம் பற்றின பார்வை தான், புத்தகத்தை பற்றின கவிதைகள், புத்தகத்தை பற்றினது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இப்போ நம்ம அதெல்லாம் கேள்வி செல்வம்னு ஒன்று நம்மளோட முன்னோர்களே சொல்லியிருக்காங்க, கேள்வி ஞானமும் ஒன்று இருக்குது அப்படின்னு. இவங்க ஏதோ ஒரு ஓசையோட சத்தம் தாழாமல் வலி தாழாமல் அப்படின்னு இந்த வரி சேர்த்துருக்காங்க. அந்த மாதிரி சேர்க்கும்போது இது வந்து வேறு என்ன ஒலி அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அதுல கேள்வி ஞானம் இருக்குது, அதை வந்து ஒரு வேற சாடுற மாதிரி இருக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. அந்த அகத்தின் பாவங்களை கழுவுதல் அப்படின்னு அந்த கடைசி வரியில ஒன்று இருக்குது. பாவம்லாம் ஒன்றும் கிடையாது அகத்தின், அந்த மாதிரி அந்த இடத்துல வேற சொற்களை மாற்றி போட்டுக்கலாம். பாவம் அப்படின்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அது ஒரு அறியாமை தானே. நமக்கு படிக்கிறது மூலமா நம்ம அறியாமையை தான் அகற்றமே தவிர வேற எந்த பாவமும் அதுல வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த பனித்துளி சுவரில் தோன்றும் எழுத்துக்கள் அப்படின்னு இந்த இடத்துல எழுதியிருக்காங்கல்ல, பனித்துளி அப்படிங்கிறது இவங்க வந்து புத்தகம் எந்த மாதிரியான தாக்கத்தை நமக்குள் ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் கவிதையில சொல்றாங்க. பனித்துளி சுவருங்கிறது அந்த கண்ணாடியில ஒரு ஏதோ ஒரு பிம்பம், அது கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அது போயிடும். நம்ம ஓமையெல்லாம் கையாளும் போது நீங்க வந்து ஒரு ஒரு நிலையான ஒரு உவமையை சொல்ற இடத்துல, நிலையான ஒரு ஒரு விஷயத்தை சொல்ற இடத்துல நிலையான உவமையை பயன்படுத்துவது தான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் புத்தகங்கள் பேரருளாளர்கள் அப்படின்னு இந்த கடைசியில முடிச்சிருக்காங்க. அது நல்லா இருக்குது. ஆனா என்ன அப்படின்னா நேரடியாக அதை சொல்லணுமா அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
ஒரு ஒரு அறிக்கை மாதிரி அதை வந்து தயாரிச்சு கொடுத்த மாதிரி அந்த அந்த முடிவு இருக்குது. மற்றபடி கவிதையாக இது நல்ல கவிதையாக தான் இருக்குது, எனக்கு பிடித்திருக்கிறது. கவிதை எண் 2 வந்து இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு விவரணைகளா இருக்குது. இந்த மாதிரி இப்ப புத்தகம்னா என்ன, புத்தகத்தோட பயன் என்ன அப்படின்னு கேட்கிற மாதிரி. அதுலயும் இந்த கடைசி 4 வரியை பாருங்க, பறக்கும் தாவும் ஆடும் பாடும், இதெல்லாம் ஒரு வரியை நம்ம வச்சு வச்சு எழுதுறப்போ அதெல்லாம் ரொம்ப சாதாரணமா எப்போதும் நம்ம எல்லா இடத்துலையும் பயன்படுத்துறதுதான். இதை நீங்க புத்தகத்துக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு பறவைக்கு, விலங்குக்கு, மனிதனுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரியான சொற்கள்லாம் சொல்லலாம். அப்படிங்கிறப்போ அதெல்லாம் தேவையா? கவிதை எழுதுறங்கிற ஒரு ஒரு கட்டாயத்துக்காக நம்ம வேகமா எழுதி முடிச்ச மாதிரியான ஒரு அவசர கதி இதுல தெரியுது. நல்ல நிதானமா ஒரு மாத காலம் இருக்கனால நிதானமா யோசிச்சு நீங்க கூடுதல் உழைப்பு போட்டிருந்தீங்கன்னா இன்னும் நல்ல கவிதையாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கவிதை வந்து புத்தக மாயை. மாயை என்ற சொல் வந்து ஒரு பொருத்தமான தலைப்பாக இதை நான் பார்க்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப யோசிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியுது. முழுக்க முழுக்க கேள்விகளால் இந்த 5 பத்திகளையும் கேள்விக்குறிகளோடவே முடிச்சிருக்காங்க. அதிகமா யோசிச்சிருக்காங்க. என்னன்னா யோசிச்சதை வந்து வெளிப்படுத்தும் போது ஒரு தெளிவு நமக்கு வராது. நம்ம நிறைய சிந்திச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கவிதைக்குள்ள போயிட்டோங்கிற ஒரு மாயை நமக்கு தோணிடும். ஓ, நம்ம நிறைய அந்த கவிதை இந்த கருத்து சார்ந்து யோசிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த கவிதை நல்லா தான் இருக்கும் அப்படின்னா அது இருக்காது. நீங்க எழுதி முடிச்ச பிறகு நீங்க யோசிச்சது எல்லாத்தையும் மறந்து விட்டு நீங்கள் ஒரு புதுசா மற்றவரோட ஒரு கவிதையை படிக்கிற மாதிரி அதை படிச்சு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த கவிதையை படிக்கும்போது நிறைய யோசனை செய்திருக்க தெரியுது, ஆனா அதோட வெளிப்பாடு தன்மை வந்து அவ்வளவு துலக்கமாக இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அதுக்கு என்ன பண்ணணும்னா நமக்கு நிறைய கவிதைகள் வாசிக்கணும். சமகாலத்தில் எழுதப்படுகிற அல்லது இதுவரை எழுதப்பட்ட கவிதைகளை படிக்க படிக்க ஒரு விஷயத்தை ஒருத்தர் வந்து எப்படி நம்ம கடத்துறாங்க, இது மாதிரி எழுதி ஒருத்தர்கிட்ட கொடுத்தா அந்த கவிதை வந்து மற்றவங்களை போய் சேருமா, இல்லை அவங்க நம்மள இருந்து எப்படி வேறுபடுறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். அடுத்து இதெல்லாம் யாரோட கவிதைன்னு தெரியல, எல்லாமே யாரும் கோச்சுக்காதீங்க. கவிதை எண் 4 புத்தகத்தாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுவும் நல்ல கவிதையா தான் இருந்தது. என்ன அப்படின்னா அந்த கவிதாயினி ஆகும் கனவு அப்படின்னா இதன் மூலமாக அவர் தான் ஒரு பெண் என்பதை வந்து கவிதைக்குள் சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லணுமாங்கிறதும் எனக்கு ஒரு கேள்வி உண்டு. அதெல்லாம் பொதுப்படையாவே வச்சிடலாம். இதை ஒரு பெண் எழுதிய கவிதை அப்படின்னு வெளிப்படையாவே அறிவிக்க வேண்டியதில்லை. அந்த இரண்டாவது மூன்றாவது பத்தியெல்லாம் நல்லா தான் இருக்குது. முதல் பத்தியோட எல்லாமே அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. இதுவும் ஒரு நல்ல கவிதையா தான் இருக்குது. முடிவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு முடிவு இல்லாம போய் நிக்கிற மாதிரி நிக்குது. பெரும்பாலான கவிதைகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா புத்தகம் பத்தின பயன்கள், புத்தகம் பத்தின பார்வைகள் இப்படியாகவே போயிட்டு இருக்கிறது தான் நமக்கு கொஞ்சம் புத்தகம்னு தலைப்பு கொடுத்துட்டா புத்தகத்தோட பயன்கள் எழுதணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லை. புத்தகம் ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு கூட அந்த புத்தகம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுத்தது அப்படிங்கிறத சொல்றது இன்னும் நல்லா இருந்திருக்கும். பொது பார்வையாக புத்தகங்களை பத்தின உங்களுடைய பார்வைகள் அல்லது புத்தகங்களை பத்தின சமூகம் கற்பித்திருக்கிற பார்வைகளை நாம் வந்து கவிதைக்குள் வைக்கணும்னு கட்டாயம் இல்லை. அடுத்த கவிதை அடுத்த கவிதைக்கும் புத்தகம்னு தலைப்பே கொடுத்துருக்காங்க. தரவுகள், அந்த 196 ஆண்டுகள் 56 நாடுகள் அப்படின்லாம் ஏதோ ஒரு தரவுகளை வந்து வச்சிருக்காங்க. தரவுகளை வந்து கவிதைக்குள் வைப்பது கவிதைக்கு பலம் தான் என்றாலும் அதை நான் எப்படி முடிச்சு வைக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. உண்மையிலே எனக்கு தெரியாதுதான் அந்த செய்தி. இப்ப எனக்கு தெரியாத ஒரு செய்தி ஒரு கவிதையில இருக்கிறப்ப எனக்கு ஒரு ஆர்வம் வரும் இதை படிக்கிறப்போ. ஆனா என்ன ஆகும்னா அதை நம்ம எப்படி முடிக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதற்கு அடுத்த வரியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வானவியல், வனவியல், வயல்வெளி, வாழ்க்கை அப்படின்னு போயிட்டே இருக்குது. நன்னெறி, ஆமா இதெல்லாம் புத்தகத்துல இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். இதை நீங்க வரிசைப்படுத்துவதால் இது கவிதையாகிவிடுமா அப்படிங்கிறதையும் நீங்க தான் கொஞ்சம் உங்களை நீங்களே கேட்டுக்கணும் இந்த கேள்வியெல்லாம். அதான் இதுலையும் முழுக்க முழுக்க புத்தகம் பற்றிய பண்புகளை தான் நான் பார்க்குறேன். அடுத்து வந்து 6. இந்த ஆறாவது கவிதையும் எனக்கு ஒரு பிடித்திருந்த ஒரு நல்ல கவிதை தான், மறுபக்கம் அப்படின்னு. நல்ல நல்ல ஆரம்பம். ஆனா நெகட்டிவா எதிர்மறையாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கவிதை. ஆம், அவ்வளவு ஒன்றும் தூய்மையானதாக இல்லை, பொறாமையும் துவேஷமும் வெறுப்பும் அடங்கிய விடமேறிய இதயம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டீங்கன்னா முரண்குள்ள போயிட்டாங்க. பசித்த வயிறுக்காக கண்கள் கசிக்கிறது. நீங்க முத சொன்னதுக்கும் அடுத்த சொன்னதுக்குமான பொருத்தம் இல்லாம இருக்குது. திரும்ப அடுத்து ஒரு 4-5 வரிகள் அப்படி பொருத்தம் இல்லாம தான் போகுது. கடைசி முடியும் போது எப்படி இருக்குன்னா, இந்த நஞ்சு தான் வந்து விஷம் சிறிபொழுது விஷமுறிவாகவும் இருக்குது அப்படின்னு ஒரு வேறு வேறு அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போற மாதிரி இருக்கு. ஒரே தீம்ல இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த கவிதையை. கவிஞர் கொஞ்சம் இதை ஒருவேளை நான் சொல்வது தவறாக இருந்தால் எனக்கு நீங்க யாரை நீங்க சொல்லி கொஞ்சம் விளக்கம் சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும், ஏன் அப்படி எழுதுனீங்க அப்படிங்கிறது. எல்லா நேரமும் நான் சரியா சொல்லுவேன்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்சதான் நான் சொல்றேன். ஒருவேளை நான் சொல்றது தப்பா இருந்தா நீங்க வந்து என்கிட்ட சொல்லலாம், இது இதனால இப்படி எழுதுறீங்க அப்படின்னு. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா கவிதை என்பது நான் பேசி பேசி பரிமாற்றத்தின் மூலமாக புரிந்து கொள்வது அப்படின்னு தான் நான் நம்பியிருக்கேன். நான் மட்டுமே சொல்வதால் அது எல்லாமே சரியாகிவிடாது என்பதை நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். மோனத்துணை அப்படின்னு அடுத்த கவிதை. இதுவும் ஒரு நல்ல தொடக்கம் தான். நிராகரிப்பின் விளிம்பிலிருந்து மீள்பவர்களிடம் கதை கேளுங்கள். அவர்கள் எங்கே தஞ்சம் புகுந்தனர் என்றும், எந்த தோள்களில் சாய்ந்தனர் என்றும், எந்த கரங்களில் கண்ணீர் துடைத்ததென்றும், எந்த இதழ்களில் இம் பொழிந்தன என்றும் தெளிந்த ஒரு பார்வையை காட்ட அவலக்கதைகள் பலவற்றை பகிர்ந்ததோடு இதுவரையும் ஓகே சரியாதான் வருது. இங்க என்ன பண்றாங்கன்னா, வெள்ளக்காக்கா மல்லாக்கா பறக்குது என்பதை நம்பிய பதர்கள் அப்படின்னு, பதர்கள் அப்படின்னு நீங்க வந்து ஒரு சமூகத்தை ஒரு சாடி பேசலாம். அது வந்து எப்படி இருக்குன்னா, அது ஒரு புரட்சி கவிதை, பாரதியார் காலத்துல இதெல்லாம் வந்து சகஜம்தான், அந்த மாதிரி எல்லாம் சொல்வது உண்டு. இப்ப படிக்கிற வாசகர்களே ஒருத்தருக்கு வந்து அந்த சந்தேகம் வந்துடும், நம்மளை பதர்னு சொல்றாங்களோ அப்படின்லாம் கூட சந்தேகம் வந்துடும். அப்படியெல்லாம் திட்ட வேண்டியதில்லை. என்ன மாதிரி அப்பாவிகள் நிறைய நிகழும் உலகம் உலகம் இது. அதனால அவர்களை அப்படியே பாவம்னு மன்னிச்சு விட்டுறலாம். அப்புறம் ஏன் எதற்கு எப்படி அந்த கேள்வி கேட்பதை கற்றுக் கொடுத்தாதான் புத்தகம் தான் அப்படி சொல்லுவாங்களா? அது இதுவுமே கொஞ்சம் கருத்தியல் முரண் எனக்கு இருக்குது. எல்லாருமே படிச்சுதான் தெரிகிறாங்களா? கஷ்டப்பட்டவங்க வாழ்க்கையில, அல்லது ஏதோ தோல்வி இருந்தவங்க, அல்லது நிராகரிக்கப்பட்டவர்கள் எல்லாமே புத்தகத்தின் தான் திருத்துதுன்னு கிடையாது. கேள்வி ஞானத்தின் மூலமாகவும் திருந்துகிறவர்கள் இருக்கிறார்கள், எதுவுமே இல்லாமல் போனவர்களும் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமா அவர்கள் எல்லாரையும் புத்தகம் தான் திருத்துது அப்படிங்கிற ஒரு கருத்தும் கொஞ்சம் கருத்தா அது தனியா இருக்குது, அது வேற. கவிதையாகவும் இது கொஞ்சம் இடிக்குது கீழே வரையில, அந்த மேலெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அவங்களும் கொஞ்சம் பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து கடைசி கவிதை இந்த கவிதையும் கிட்டத்தட்ட விவரணைகள் தான். இதுவும் புத்தகத்தை பற்றிய பண்புகளை தான் சொல்லுது. உட்கொள்ளும் அவற்றிற்குள் அவரவர் அனுபவத்திற்கேற்ப புத்தகம் புதியதாய். இது படிக்கிற எல்லாருக்குமே புத்தகம் என்ன பண்ணும், பொதுவா பாட புத்தகம் தவிர்த்து வேற புத்தகம் என்ன பண்ணும் அப்படின்னு ஒரு கேள்வி உங்க முன்னாடி வச்சா அதற்கு சொல்ற பதிலாக தான் இந்த கவிதையெல்லாம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இவங்கெல்லாம் என்ன பண்ணா இந்த வாசிப்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது இந்த மாதிரி கவிதைகளுக்கெல்லாம். அதே தான் நான் திரும்பவும் சொல்றது, கவிதை புத்தகங்களை வாசிச்சு நீங்க மற்ற கவிஞர்கள் அல்லது நாம் வெற்றி பெற்றவர்கள் அல்லது நல்லா எழுதுறவங்க அப்படின்னு அடையாளப்படுத்துற கவிஞர்களோட கவிதைகளை வாசிச்சு அவங்க ஒரு கருப்பொருள்ல இருந்து எடுத்துக்கிட்டு அதை எப்படி முடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் வேறு வேறு பார்வைகள் திறக்கும். நாமளும் ஒரு நல்ல கவிஞராக வளரலாம்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி திரு யாழிசை மணிவண்ணன் அவர்கள். 11 கவிதை இருந்து 8 கவிதை ஆயிருக்கு. மீண்டும் 15 கவிதை ஆகும் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. ஏன்னா இப்ப வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, நான் முழுக்க சொன்னேன் இல்லையா, கோணங்களை மாற்றச் சொல்வதும் பானங்களை அதில் ஊற்றச் சொல்வதும் வல்லவர் யாழிசை அவர்களுக்கு மிகுந்த நன்றி. அடுத்ததாக இதுக்கு இப்ப ஒரு விமர்சன பார்வை இல்லாம அதான் நட்பின் பார்வையாக இந்த கவிதையை நம்மளை மேம்படுத்திக் கொள்வதற்காக தான் இந்த அங்கம் நடைபெறுகிறது. தவழ்ந்தேன் நடை பகிழ்ந்தேன் நடை பழகினேன், தவழ்ந்தேன் நடை பழகினேன், ஓடினேன் கைத்தட்டினார்கள், விழுந்தேன் கைகொட்டி சிரித்தார்கள், விழுவதும் எழுவதுமின்றி நான் ஏது.